ஹலோ ஹலோ, இந்த மைக்கு பண்ணா நல்லா இருந்தது. கொஞ்சம் சவுண்ட் வைங்க. ஹலோ, ஓகேண்ணே. Hello hello. விரைந்து வாங்க. அதிகாரி வேங்கை சேர்வை சார் சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசீரன் சேர்வை விருமாண்டி 2.0 காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அந்த டீம் வந்தவர்கள் மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. முழு சுற்று 60 கொஞ்சம் கம்பெனி ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே.
அண்ணே பால் பாண்டியனே விரைவுபடுத்துங்கண்ணே.
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க வருவோம் நெஞ்ச பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழளித்து ஊரறி ஆடுவதற்காக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசீத சேர்வை விருமாண்டி 2.0 காலை இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக.
அண்ணே மாடுபிடி வீரர்கள் டீம் கேப்டன் கலந்து விளையாண்டா மாடு வெற்றின்னு அறிவிக்கப்படும். கலந்து விளையாடுற தெரிஞ்சிருச்சு. மாற்ற வந்து விளையாட சொல்லிக்கீங்க. கலந்து விளையாடுறீங்க, உட்காந்துருங்க. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரிகை நகர் வரதராஜ் பிள்ளை நினைவாக அண்ணே டீம் கேப்டன்.
சரி, போய் கூட்டிகிட்டு வா எனக்காக போய். சரி, இந்த வண்டி எங்கே இருக்கு?
அண்ணே அண்ணே நம்பர் 5, அண்ணே நம்பர் 5 இங்க வாங்க. அண்ணே இங்கிட்டு வாங்க, உட்கார்ந்து விளையாடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசீரன் சேர்வை அவர்கள் 2.0 காலை.
ஏய் தம்பி உட்காருங்கப்பா. எத்தனை தடவைடா சொல்றது உங்களுக்கு?
அந்த காலனை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஊரை வெட்டி வேங்கை கணேச சம்பளம் அன்பு தம்பிகளும் மிக கடுமையான வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏய் ஜாம் சட்டா, ஏய்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை.
அண்ணே சீசடிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள்
கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
அண்ணே எந்திரிச்சு லாஸ்ட் வார்னிங், ஃபுல்லா உட்காரக்கூடாது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி
முன்னாடி
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெட்டியனேந்தல் ஸ்ரீ கருமேஸ்வரர் துணையோடு பரத் பயலிய.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் ரசிகன் சேர்வை விருவாண்டி 2.0 காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டி வேங்கை சர்வசன்ற அன்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அதற்கு அடுத்தபடியாக பனங்குடி சோலை நாச்சியம்மாள் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை புகழ் PS கஸ்தூரி மற்றும் DS Muthuvel சார்பாக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிகுத்தி அம்மன் துணையோடு SP நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கிறது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோரணையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோரணையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவர்கள் கிருஷ்ணா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் எட்டியிருந்தார் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத் பயலையார் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக பனங்குடி சோலை நாச்சியம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை புகழ் PS கஸ்தூரி மற்றும் DS Muthuvel சார்பாக அரண்மனை சிறுவயல் புலிகுத்தியம்மன் நினைவோடு SP நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோரணையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வடமடக்குது,
SR.பட்டணம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலையா.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அதிகார வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசுரன் சேர்வை சார்பாக விருமாண்டி 2.0 காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுகளை வென்று தீர்வான ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஏழி பட்டி வேங்கை கண்ணூர் சம்பளம் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளரே, மாடுபிடி வீரர்களை காலை களம் விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மைக்கு என்னாச்சுனே? சீட்டில் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைக்கு வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக
தொழிலதிபர் அசுரன் சேர்வை விருமாண்டி பட்டம் பெற்ற வடமஞ்சி விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி 2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடங்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலிப்பட்டி
வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பியர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா,
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே விரித்து உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது வணக்கம் காயின் நாட்டமா,
அந்த காளையினை கட்டியணைக்க வந்த வீரரின் வெறித்தனமான ஆட்டமா என பார்ப்போம்.
பொறுத்திருந்து சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வதியா?
வெல்ல போவதியா? ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? SR.பட்டணம் மண்ணிலே வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக
தொழிலதிபர் அசிவன் சேர்வை சார்பாக வடமஞ்சி விரட்டில் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காளை நினைவாக விருமாண்டி 2.0 காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலில் கொட்டி சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை.
காயம் பட்டுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். சேஃப்டியா விளையாண்டுக்கோங்க. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் ரெண்டு வீரர் குறையாது என்பதற்கு இணங்க
SR.பட்டணம் எங்க ஊரு?
அந்த வீரமா காளியம்மன் அருளால் ஆடி வாரி திருத்தேரு.
அதை கண்டு அசந்து வாயி நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா?
இல்லை திறமை கொண்ட ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஒரு சத்தத்தை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையில இருந்து கத்தி கத்தி தொண்டவே கத்தி போச்சுங்க. நல்லா
வானத்து வானவில்லை வடமாக விதைத்து,
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வானத்து வானவில்லை வடமாக விதைத்து,
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைந்து
காலையில் கழுத்திலே இடித்து,
உறவினரின் ஊக்க அடையாளத்தை பிடிக்கக்கூடாது. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படும். சீட்டிகள் மாட்டியோட இருந்தாலே மாடுபிடி வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் கடைசி 10 நிமிடம்.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் கோர்த்திய வேலியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் துணிகாக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குமென அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி அணைக்கும் நாயகன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்த வீரம் குறையாது. தனக்கொரு பிள்ளை மடிந்தவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைவர் ஊர் கூடி நாள் குறித்து கோடி உரைபதித்து கரங்கோடி வடம் விரித்து வணங்கி துவங்கினோம் வடதிடலை. எனதானவனுக்கு என்னால் நேர்மான ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை, ஊரே சொல்லும் பலம் கொண்ட சீற்றத்தை என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகர வேங்கை சேர்வை நினைவாக அசீதன் தொழில் அதிபர் அசீதன் சேர்வை சார்பாக சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி 2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இடியா புயலா எரிமலையா தீ பிளமா வெடித்த வெடியா மின்னல் வெடியா படை முரசா.
ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கினாலும் தாழ்பாலோடு ஊர்த்த
சீட்டில் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
அதிகார வேங்கை சேர்வைக்கு பெருமை சேர்க்கிறவா?
வேங்கை தனு சம்பளத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா பிள்ளையா போட்டி என்னவாப்பா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியே.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர் அல்ல. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை விதிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை, அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
சத்தமாயில்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்பாங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே வாக்கத்தோடு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விளையாட்டு விழாவினை சிறப்பிக்க வருகிறவர்கள் வடமஞ்சு விரட்டின் எண்ணற்ற கலை சிறந்த உங்களுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அருமை அப்பா மேல மாகாணம் திரு நாராயணன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டில் கைதட்டுகிற வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற உற்சாகப்படுத்துகிற காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு வற்பே சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, அதிக வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது இந்த ஆறு.
அழைப்பு விழாவினை சிறப்பிக்க அன்பு அண்ணன் திரு தமிழ் மன்னன் மொபைல்ஸ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எண்ணற்ற தலை சிறந்த வடமஞ்சு விரட்டு ஊர்களினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிர்வாகியான அருமையப்பா திரு மேலமாற நாராயணன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நாடு போற்றும் நமதாட்டா நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம் மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வீடு வாசல் திறக்க மாட்டார்கள் போராடி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
நன்றி கூறும் விதமாக முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோட்டைகளா,
வீரம் இல்லாதது இக்களம் இல்லை,
வெற்றி வராதது ஈக்களவு வெற்றவும் இல்லை.
இதில் வீரம் இல்லாத நெஞ்சம் பயமேறும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தேறும், வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த நிகழ்ச்சியிலே பாதுகாப்போடு பாதுகாப்போடு வருகை கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்திருக்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற இன்ஸ்பெக்டர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டு அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகார வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரன் சேர்வை விருமாண்டி 2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடங்கிய வீரர்கள் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேங்கிப்பட்டி வேங்கை கணேசம்பலம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
கடைசி 4 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டிலே வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கை சேர்வை நிர்வாகி தொழில் அதிபர் அசிவன் சேர்வை விருமாண்டி 2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வேலிப்பட்டி வேங்க தனுசம்பலம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றாடு.
ஆண்கள் விசிலடித்தால் நாடு வீரர்கள் மாட்டி பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் நாளைய வரலாறு. வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக
தொழிலதிபர் அஸ்ரீதன் சேர்வை விருமாண்டி 2.0 காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வேலிப்பட்டி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.